எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் முதலாவது வீடியோவில் ஆசாரியனாகிய எசேக்கியேலுக்கு நாம் அறிமுகமானோம். அவர் பாபிலோனில் அடிமைப்பட்டவர்கள் மத்தியில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் தேவனுடைய ஆலயத்தின் பிரசன்னத்தின் அற்புதமான மகிமையால எதிர்கொள்ளப்படுறாரு. ஆனா அது பாபிலோன்ல அவருக்கு தோன்றியது. அப்புறமா எசேக்கியேல் இது ஏன் என்று கண்டுபிடிக்கிறாரு. அது ஏன்னா இஸ்ரவேலின் விக்கிரக வழிபாடு மற்றும் அநீதி தேவனை தம்முடைய சொந்த ஆலயத்தை விட்டு வலுக்கட்டாயமா விலக பண்ணிடுச்சு. எதிர்காலத்திற்கான நம்பிக்கை இன்னும் இருக்கும்போது இந்த புத்தகம் எசேக்கியேலோட தெய்வீக நியாய தீர்ப்பின் செய்தியை இன்னும் விரிவடைய செய்தது. இது முதலாவது இஸ்ரவேலுக்கும் அப்புறமா இஸ்ரவேலை சுற்றியுள்ள மற்ற தேசங்களுக்கும். பின்பு 33வது அதிகாரத்துல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துச்சு. பட்டணம் வீழ்ந்து போனதால எருசலேம் மீதான பாபிலோனிய முற்றுகை முடிந்துவிட்டதாக எசேக்கியேல் ஒரு அறிக்கையை பெறுகிறார். ஆலயம் அழிக்கப்பட்டது. எசேக்கியேலோட கடுமையான எச்சரிப்பின் வார்த்தைகள் நிறைவேறியது. அடிமையாக்கப்படுவது என்பது இதுவரை இஸ்ரவேலுக்கு நடந்த மிக கொடுமையான பேரழிவாகும். மேலும் இதை தேவன் இஸ்ரவேலின் நன்மைக்காக செய்தாரா என்று பெரிய கேள்வியை எழுப்பியது. ஆனா நினைவில் கொள்ளுங்கள், 11வது அதிகாரத்தோட கடைசியில அடிமைத்தனத்தையும் தாண்டி இஸ்ரவேலுக்கு எதிர்கால நம்பிக்கை உண்டு என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினாரு. அதனால புத்தகத்துல மீதமுள்ள பகுதி எசேக்கியேலுடைய நம்பிக்கையின் தரிசனத்தை ஆராயும் விதத்துல அமைக்கப்பட்டிருக்கு. அது முதல்ல இஸ்ரவேலுக்கும் பின்பு தேசங்களுக்கும் அப்புறமா எல்லா படைப்புகளுக்கும். இஸ்ரவேலுக்கான நம்பிக்கை ஒரு புதிய தாவீத எதிர்கால மேசியாவாகிய ராஜாவாக எழுப்புவேன் என்று தேவன் வாக்குத்தத்தம் பண்ணுவதோடு ஆரம்பமாகுது. அவர் இஸ்ரவேலுக்கு தேவைப்படுகிற ஆனா இதுவரை ஒருபோதும் கிடைத்திராத தலைவரா இருக்க போறாரு. மேசியாவாகிய ராஜாவின் ஆளுகைக்கு கீழே வரப்போகும் இந்த புதிய இஸ்ரவேலர் ஒரு மாற்றமடைந்த மக்களா இருக்க போறாங்க. தேவன் அவர்களுக்கு புதிய இருதயங்களை கொடுப்பது மூலமா அவர்களுடைய முரட்டாட்டமுள்ள இருதயத்தின் பிரச்சனையை சமாளிக்க போறாரு. இது உபாகம புத்தகத்தின் முடிவுல மோசே வாக்கு பண்ணினதை போன்றது. அவர்களுடைய கடினமான இருதயத்தை நீக்கி அவருடைய மக்களுக்குள் தம்முடைய ஆவியை அனுப்பி புதிய மென்மையான இருதயங்களை தருவதா தேவன் சொல்றாரு. அதன் மூலமா அவர்களுடைய தேவனை நேசித்து அவருக்கு கீழ்ப்படிவார்கள். அதோடு இந்த யோசனையானது அடுத்த விசித்திரமான தரிசனத்துல விரிவடையுது. மனிதனுடைய உலர்ந்து போன எலும்புகளும் எலும்புக்கூடுகளும் நிறைந்த பெரிய பள்ளத்தாக்க எசேக்கியேல் பார்க்கிறாரு. இது இஸ்ரவேலின் ஆவிக்குரிய நிலைமையின் ஒரு காட்சி உருவகம் என்று தேவன் சொல்றாரு. தேவனுக்கு எதிரான அவர்களுடைய முரட்டாட்டம் அடிமைத்தனத்திலும் நிறைய ஜனங்களுக்கு உண்மையாவே மரணத்திலும் முடிந்தது. ஆனா அது அவர்களுடைய உடன்படிக்கை உறவின் உருவகமான மரணத்தையும் குறிக்கிறது. அதோடு ஜனங்களை மறுபடியும் ஜீவனுக்குள் கொண்டு வருவதற்கு அவருடைய ஆவி வருகிறது என்று தேவன் எசேக்கியேலிடம் சொல்றாரு. அதனால பலத்த காற்று வருகிறது. அது எல்லா எலும்புகளையும் எழுந்து நிற்க பண்ணி அவைகளை சுவாசத்தினாலும் ஜீவனாலும் நிரப்புகிறது. அதன் பின்பு எலும்புகளுக்கு மேல தோல் வளர்கின்றன. அப்புறமா திடீர்னு இந்த எல்லா புதிய மனிதர்களும் அவனுக்கு முன்பு நிக்கிறதை எசேக்கியேல் பார்க்கிறாரு. இப்போ இந்த தரிசனம் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல இருக்கிற மனிதர்களுடைய சிருஷ்டிப்பை குறிச்ச சம்பவத்தை திரும்பவும் நினைப்பூட்டுது. இங்கதான் தேவன் மண்ணிலிருந்து மனிதர்களை உண்டாக்கி தெய்வீக சுவாசத்தை தந்தாரு.
இஸ்ரவேலரும் எல்லா மனுக்குலமும் முரட்டாட்டம் பண்ணினாங்க. இது மரணத்துல முடிஞ்சுது. ஆகவே இப்போ இருக்கிற ஒரே நம்பிக்கை என்னன்னா, தேவன் சிருஷ்டிப்பின் புது செயலின் அடையாளமா மனிதர்களை மறுபடியும் உருவாக்குவாரு. அதனால அவர்கள் தேவனோடும் மற்றவர்களோடும் உண்மையான அன்பின் உறவில் வாழ்வாங்க. ஆகவே தேவன் தம்முடைய சொந்த ஜனங்களின் இருதயங்களில் இருக்கிற தீமையை கையாண்ட பிறகும் சில கேள்விகள் இன்னும் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. எப்படியெனில், இன்னமும் தேசங்களுக்கு மத்தியில் இருக்கிற பரவலான தீமையை தேவன் என்ன செய்ய போகிறார்? மற்றும் ஆலயத்திலுள்ள தேவனுடைய வாசஸ்தலத்தின் எதிர்காலம் என்ன? இதை பற்றியதுதான் புத்தகத்தின் கடைசி இரண்டு பகுதிகள். முதலாவது வருவது 38 மற்றும் 39 அதிகாரங்கள். அவைகள் தேசங்கள் மத்தியிலுள்ள தீமையை தேவன் இறுதியாக முறியடிப்பதை வாக்கு பண்ணுகின்றன. இது மாகோகு என்ற தேசத்திலிருந்து கோகு என்னும் பெயருள்ள ஆட்சியாளரால் ஆளுமை பெறுகிறது. இப்போ இந்த பெயர் ஆதியாகமம் 10ஆம் அதிகாரத்திலிருந்து பண்டைய ராஜ்யங்கள் மற்றும் நிலங்களின் வம்சத்திலிருந்து வருகிறது. மேலும் இது கடந்த காலத்திலுள்ள சக்தி வாய்ந்த தேசங்களை குறிக்குது. ஆகவே எசேக்கியேல் இந்த பண்டைய வேதாகம பெயரை எந்த ஒரு அல்ல எல்லா கொடூரமான ராஜ்யத்திற்கும் உருவமாக எடுத்துக்கொள்றாரு. அதனால இந்த கோகு திசை காட்டியின் 4 திசையிலிருந்தும் வருகிற 7 தேசங்களுடன் கூட்டணி வைத்துக் கொள்வதை நாம பார்க்கிறோம். இது எல்லா தேசங்களையும் குறிக்கும் தெளிவான காட்சியாகும். தீருவின் ராஜாவையும் எகிப்தின் ராஜாவான பார்வோனையும் விவரிக்க எசேக்கியேல் ஏன் கோகை முன்பு பயன்படுத்திய உருவங்களுடன் இப்பொழுது விவரிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள இது நமக்கு உதவுது. எசேக்கியேலை பொறுத்தவரை கோகு வேதாகமத்திலுள்ள எல்லா மோசமான கொடூரமான ஜனங்களின் கலவையாகும். கோகு என்பவர் தேவனுக்கு எதிரான மனித முரட்டாட்டத்தின் வடிவமாகும். இந்த அதிகாரங்களின் அடிப்படை சம்பவம் என்னவென்றால், கோகு தேவன் தன்னுடைய மக்களை மீட்பதற்கான தேவனுடைய திட்டத்தை எதிர்க்கிறார். அதனால யாத்ராகம புத்தகத்தின் பார்வோனை போல கோகு ஜனங்களை அழிக்க வருகிறான். ஆனா தேவன் தம்முடைய நீதியை கோகு மீது கட்டவிழ்த்து விடுறாரு. மேலும் இது காட்சிகளின் சீற்றத்தில் இருக்கிறது. அவற்றை நீங்கள் வரிசையாய் படித்தால் உண்மையில் சரியான அர்த்தம் கொள்ளாது. ஏனென்றால் முதலாவது கோகுவும் அவனது படையினரும் பூமி அதிர்ச்சியினால் விழுங்கப்படுறாங்க. ஆனா பின்பு கவனிச்சோம்னா அவர்கள் அக்கினியினால் 2 வித்தியாசமான நேரங்களில் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தேவன் வந்து கோகுவையும் அவனுடைய படையையும் வீழ்த்துறாரு. இங்கதான் அவர்கள் பல மாதங்களாக புதைக்கப்படாம கிடக்குறாங்க. இந்த காட்சிகள் முழுவதும் அடையாளம் மற்றும் உருவகங்களால் நிறைந்திருக்கிறது என்பது மிகவும் தெளிவாக இருக்கிறது. எசேக்கியேல் தனது முழு கவிதை திறனையும் வெளிப்படுத்தி தேவன் அவருடைய உலகத்தை பாழாக்கிய மனித தீமையை கடைசியை முறியடிக்க எவ்வாறு உறுதியா இருக்கிறாரு என்பதை விவரிக்கிறாரு. அதனால அவர் ஒரு புதிய படைப்புக்கு வழிவகுக்க முடியும். தேசங்கள் மத்தியில் இருக்கிற தீமையானது ஒருமுறை கடைசியாக கையாளப்பட்டவுடன் புத்தகத்தின் கடைசி பகுதி உலக மறுசீரமைப்பை கொண்டு வருவதற்காக தேவனுடைய பிரசன்னம் எப்படி ஒரு நாள் அவருடைய ஜனங்களிடத்திற்கும் அவருடைய ஆலயத்துக்கும் திரும்பும் என்பதை விவரிக்கிறது. எசேக்கியேல் முதலாவது புதிய ஆலயம் மற்றும் புதிய நகரத்தின் நீண்ட விரிவான தரிசனத்தை பெறுகிறார். ஒரு பரலோக வழிகாட்டி அவருக்கு புதிய நகரத்தை சுற்றி காட்டுகிறார். இது சாலமோனுடைய தேவாலயத்தை காட்டிலும் மிகவும் பெரிதாகவும் அதிக மகிமையுள்ளதாகவும் இருக்கு.
அங்க புதிய பலிபீடமும் புதிய ஆசாரியர்களும் மற்றும் புதிய ஆராதிக்கும் முறையும் இருக்கு. இந்த விரிவான விளக்கத்திற்கு பின் அவர் தன்னுடைய முதல் தரிசனத்துல பார்த்த தேவனுடைய மகிமையான சிங்காசனமான ரதம் திரும்ப வந்து அது புதிய ஆலயத்திற்குள் நுழைகிறது. இப்போ இந்த ஆலயத்திற்கான தரிசனங்களின் அர்த்தமானது ஒரு நீண்ட நீண்ட காலத்திற்கான விவாத காரியமாக அமைந்தது. சில கிறிஸ்தவர்கள் மற்றும் யூத தலைவர்கள் இந்த தரிசனம் ஒரு நாள் உண்மையா அப்படியே நிறைவேறும்னு நம்புறாங்க. மற்றும் இந்த அதிகாரங்கள் புதிய ஆலயத்தோட உண்மையான வரைபடத்தை தருகிறது. மேசியா தேவனுடைய ராஜ்யத்தை திரும்ப கொண்டு வரும்போது இந்த ஆலயம் கட்டப்படும். ஆனா அநேக யூத மற்றும் கிறிஸ்தவ தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த தரிசனம் எசேக்கியேலுடைய மற்ற எல்லா தீர்க்க தரிசனங்களைப் போலவே முழுவதும் அடையாளங்களால் நிறைந்தது. மேலும் மேசியாவின் ராஜ்யத்தில் அவருடைய மக்களிடத்தில் திரும்பும் தேவனுடைய பிரசன்னத்தின் உண்மையை சித்தரிக்கிறது. ஆனா உண்மையான கட்டிட வடிவமைப்பை குறிக்கவில்லை. எந்த விதத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எசேக்கியேல் இந்த நகரத்தை எருசலேம் என்று அழைக்கவில்லை என்பது முக்கியமானது. மேலும் இது ஏன் என்பதை 47 மற்றும் 48 அதிகாரங்கள் காட்டுகின்றன. ஒரு சிறிய நீரோடை ஆலயத்தின் வாசலிலும் படிகளிலும் கொட்டுவதை எசேக்கியேல் காண்கிறார். அதன் பின்பு சவக்கடல் தாவரங்கள் மற்றும் விலங்குகளோடு கவரும் ஒரு ஜீவனுள்ள கடலாக மாற்றப்படுகிறது. பூமியின் மிக பழமையான இடங்களில் ஒன்றான சவக்கடல் பள்ளத்தாக்கிலும் பாயுது. அதன் பின்பு அந்த நதி அதற்கு பின்னால மரங்கள் மற்றும் வாழ்வின் ஒரு பாதையை விட்டு செல்கிறது. அதன் பின்பு சவக்கடல் தாவரங்கள் மற்றும் விலங்குடன் கவரும் ஒரு ஜீவனுள்ள கடலாக மாற்றப்படுகிறது. இந்த உருவகங்கள் அனைத்தும் ஆதியாகமம் 1 மற்றும் 2 அதிகாரங்களின் ஏதேன் தோட்டத்திலிருந்து வருகின்றன. எசேக்கியேலின் தரிசனம் உண்மையிலேயே எவ்வளவு வியக்கத்தக்கது என்பதை நாம் காண்கிறோம். தேவனுடைய திட்டம் எப்பொழுதுமே எல்லா மனிதர்களையும் படைப்புகளையும் அவருடைய ஜீவன் தரும் பிரசன்னத்திற்கு திரும்ப மீட்பதாகும். எனவே இந்த புத்தகம் கர்த்தர் அங்கே இருக்கிறார் அல்லது யெகோவா ஷம்மா என்ற இந்த தோட்டமான நகரத்தின் பெயரோடு முடியுது. எசேக்கியேலின் தரிசனங்கள் ஒரு புதிய எதிர்காலத்திற்கான நம்பிக்கையுடன் முடிவுக்கு வருகின்றன. தேவனுடைய ஜீவன் தரும் ஆவியினால் உருவாக்கப்பட்ட புதிய உலகத்தில் வாழும் புதிய மனிதர்கள். இது தேவனுடைய அன்பு மற்றும் நீதியினால் நிறைந்த உலகம். இவைகளை பற்றியதுதான் இந்த எசேக்கியேலின் புத்தகம்.